அணு ஆயுத தயாரிப்புல இப்போ ரஷ்யாவும் முழு தீவிரமா இறங்கி இருக்கு. உலகம் முழுவதும் அண்மை காலம் வரைக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தான் இருந்து வந்தது. இப்போ அதுக்கு பதிலா குரூஸ் ஏவுகணைகளை எல்லா நாடுகளும் பயன்படுத்த தொடங்கிட்டாங்க. பாலிஸ்டிக் ஏவுகணை அப்படின்றது பூமியில் இருந்து விண்ணில் நேரா சென்று பின்னர் வளைந்து சென்று இலக்கை நோக்கி விழும் ஏவுகணை. ஆனா குரூஸ் ஏவுகணைகள் விமானம் போல் பறந்து சென்று இலக்கினை தாக்கும் இயல்பு உடையது. இந்த குரூஸ் ஏவுகணைகள் எல்லாவற்றிற்கும் எவ்வளவு தூரம் சென்று தாக்கும் என்ற ஒரு தூர இலக்குடன் செயல்படும். அமெரிக்காவின் டோமாஹாக், சீனாவின் CJ-10 ஆகியவை 2500 கிலோமீட்டர் தூரம் பறந்து சென்று இலக்கை தாக்கும். இந்தியாவின் நிர்பை 1000 கிலோமீட்டர் தூரம் சென்று இலக்கை தாக்கும். ஆனா ரஷ்யாவின் பியூர்வெஸ்னிக்கு தூரம் என்பதே கிடையாது. அது எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் சென்று இலக்கை தாக்கும் இயல்புடையது அப்படின்னு சொல்றாங்க. ஏவுகணைகளின் என்ஜின் திறனை வச்சு தூரம் முடிவு செய்யப்படும் நிலையில பியூர்வெஸ்னிக் என்ஜின்களுக்கு பதிலா சிறிய அணு உலைய பயன்படுத்தலாம். அதனால எவ்வளவு தூரத்திற்கு வேண்டுமானாலும் கொண்டு செல்ல முடியும்னு சொல்லப்படுது. உலகின் எந்த பகுதியையும் இனி ரஷ்யாவால தனது நாட்டில் இருந்தே குறிவச்சு அழிக்க முடியும்னு கூறப்படுது. இந்த பியூர்வெஸ்னிக் அணுக்களால செயல்படுது. இது கொண்டு செல்லும் ஆயுதமும் என்பது வெறும் குண்டுகள் கிடையாது, அணு ஆயுத குண்டுகள். இதனால பியூர்வெஸ்னிக் மிக மோசமான அழிவை ஏற்படுத்தும் வல்லமை உடையதாகும். பியூர்வெஸ்னிக் பொறுத்த வரைக்கும் தாழ்வா பறந்து செல்லுமா, உலகில் உள்ள சக்தி வாய்ந்த ரேடார் கண்கள்ல மண்ணை தூவி எங்கும் எதிலும் சிக்காம போய் இலக்க எட்டிவிடும். உலகின் எந்த நாட்டின் வான் பாதுகாப்பு கவசமும் அதை தடுக்க முடியாதாம். இந்த பியூர்வெஸ்னிக் ஏவுகணையின் முதல் சோதனையை ரஷ்யா 2018ஆம் ஆண்டு நடத்தி இருக்கு. ஆனா அப்போ தோல்வியில முடிஞ்சிருக்கு. பல கட்ட முயற்சிகளுக்கு பிறகு இப்போ வென்றுள்ளது. விரைவில் ரஷ்யா ராணுவத்தில் சேர்க்கப்பட உள்ள பியூர்வெஸ்னிக் ஏவுகணையை கடல், கடலுக்குள்ள நீர்மூழ்கி கப்பல், நிலம், நிலத்தில் செல்லும் எந்த வாகனங்கள் மற்றும் பறக்கும் விமானம் என எதிலும் இருந்து வேண்டுமானாலும் எளிதா ஏவ முடியும். அதே போல எந்த நேரத்திலையும் இலக்கை மாற்றி பயணிக்க முடியுமா?